ஃபஸ்ட்டு இந்த பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு, கடுகு கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 10 பல் பூண்டு நல்லா இடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா உருளைக்கிழங்கும் பீன்ஸும் சேம் சைஸில் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். காய் சேர்த்துட்டு ஒரு தடவை இந்த எண்ணெயில் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா லைட்டாக கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு இதை மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம் ஒரு 10 நிமிஷத்துக்கு. அப்பப்போ இடையில நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த காய் நல்லா வெந்து வரணும். பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கணும், கொஞ்சம் மாவு மாதிரி நல்லா வெந்திருக்கணும். அவரைக்காய் கரெக்டான பதத்துக்கு இருக்கணும். அப்போ தாங்க அந்த பொரியல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா காரத்துக்கு நான் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா இந்த பொரியலுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா அங்கங்கே திட்டு திட்டாக இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த பொரியலை பார்த்தாலே தெரியும் உருளைக்கிழங்கு நல்லா வெந்து லைட்டாக மசிஞ்சிருக்கு பாருங்கள். அவரைக்காய் முழுசாக அப்படியே தான் இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தாங்க குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இருக்கிற குழந்தைங்களாம் உருளைக்கிழங்கு தான் நல்லா சாப்பிட்றாங்க. அவரைக்காய்லாம் சில பேர் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு கூட அவரைக்காய், அப்படி இல்லைன்னா பீட்ரூட்டு, கேரட்டு இந்த மாதிரிலாம் போட்டு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.